Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தமிழ் வருஷ பிறப்புக்கு என்னெல்லாம் நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷனாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் வாங்க. நான் எப்போதுமே முதல் நாள் ஈவினிங்கே வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவேன். சாமி ஃபோட்டோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமும் க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கலாம். ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நிறையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கே டைம் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ஸோ பூஜை அன்றைக்கி முதல் நாளே இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பூஜை ஜாமானும் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம அந்தந்த இடத்துலையும் நம்ம வந்து ரெடியாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். எப்போதுமே இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வேலைங்கள்லாம் நிறையா இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷனாக நம்ம ரெடி பண்ணிக்கும் போது நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டாகவும் டென்ஷன் ஃப்ரீயாகவும் வந்து சாமி கும்பிட முடியும். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகவே தேவைப்படும். இதெல்லாம் ப்ரீவியஸ் டேவே நம்ம முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டைம் நமக்கு ரொம்பவுமே சேவ் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பொட்டெல்லாம் வச்சதுக்கப்புறமே விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு திரியும் கூட நான் போட்டு வச்சுடுவேன். நைட் டைம் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் எழுந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது விளக்கு உடனே எரியவும் ஆரம்பிச்சிடும் திரி. அதே மாதிரி ரொம்ப நிதானமாக எரியும். தமிழ் வருஷ பிறப்பு அப்படின்னாவே நம்ம காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இந்த மாதிரி நமக்கு என்னென்ன பழங்கள்லாம் கிடைக்குதோ அதை வச்சுட்டு நகைகள், கொஞ்சம் பணம் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதை தான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி பார்க்குறதுக்கு நம்ம ரெடி பண்ணும்போதே நம்ம இந்த மாதிரி பூஜை ஜாமான் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது நமக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து மெயினாக பழங்கள் வைப்போம். நமக்கு என்னெல்லாம் பழங்கள் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சுக்கலாம். வெத்தலை பாக்கு வைக்கணும், பூ வைக்கணும். வெத்தலை பாக்கு கண்டிப்பாக நம்ம வைக்கணும். அப்புறம் பூ வச்சுட்டு கொஞ்சம் நகை, பணம், காசு இதெல்லாம் வச்சுக்கலாம். மெயினாக நம்ம வைக்க வேண்டியது அரிசி, பருப்பு, உப்பு, சர்க்கரை. இது எல்லாத்தையுமே வந்து நாளையும் வந்து நம்ம வந்து தனித்தனியாக கப்பில் வச்சுட்டு வச்சுக்கணும். இதெல்லாம் வச்சுட்டு இதுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுட்டு அதுக்கு மஞ்சள், குங்குமம், பூ எல்லாம் வச்சுட்டு ஒரு செயின் கூட நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். காலையில் எழுந்து வந்தோடனே ஃபஸ்ட்டு கண்ணாடி வழியாக நம்ம வந்து என்னென்ன வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையும் பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு டைரெக்டாக நம்ம வந்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் பார்க்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம எழுந்து வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் வந்து பார்க்க வைக்கலாம். இதெல்லாம் தான் ப்ரீ ப்ரிப்பரேஷனாக நம்ம பண்ணுறது. நெக்ஸ்ட்டு மார்னிங் வந்து எழுந்ததுக்கப்புறமே நம்ம சாமி இதெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமே வெளியில் கோலம் போட்டு விட்டுக்கிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு நம்ம சாமிக்கு பூஜை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது நெய்வேத்தியமாக நம்ம வந்து சக்கரை பொங்கல் இல்லைன்னா பாலில் வெல்லம் கலந்து வைக்கிறது அந்த மாதிரி எதனாவது வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். பண்டிகைக்கு முதல் நாளே நம்ம வந்து தேவையான பழங்கள், பூ எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது. அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டு வைக்கிறது, பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜை அன்றைக்கி நம்ம சாமி கும்பிடும்போது நமக்கு ரொம்பவுமே டென்ஷன் ஃப்ரீயாகவும் ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கூட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறது வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணுவோமோ அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.